ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது இயல்ல கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னன்னா எந்த வகை அணிகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல உருவக அணி கொடுத்துருக்காங்க. ஒரு பொருளை விளக்கிறதுக்காக மற்றொரு பொருளை உவமையாக சொன்னால் அது உவமை அணி அப்படின்னு சொல்லிட்டு போன இயர்லேயே வந்து நம்ம பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா உருவக அணினா உவமை வேற உருவகம் வேற அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சே பார்க்க முடியாம ரெண்டும் என்னன்னா ஒன்றுதான் அப்படின்னு தோன்றும்படி வருவதுதான் வந்து என்னன்னா உருவக அணி அப்படின்னு சொல்றாங்க. உவமை வேற உருவகம் வேற அப்படின்னு தெரியாம உவமை வேற உவமைக்கப்படும் பொருள், அதாவது உவமையம் நம்ம பார்த்தோம்ல, இது ரெண்டும் வேற வேறன்னு தெரியாம ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு இருக்கிற மாதிரி சொல்ற விஷயத்தை தான் வந்து உருவக அணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. தேன் போன்ற தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உவமை, தேன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். தமிழாகிய தேன் அப்படின்னு வந்து என்னன்னா என்னும் பொருளில் தமிழ் தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேன் தமிழ் அப்படின்னா அது உவமை, தேன் போன்ற தமிழ். அதை அப்படியே திருப்பி போட்டு பாருங்க, தமிழ் தேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது வந்து உருவகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வெள்ளம் போன்ற இன்பம், அதை வந்து என்ன சொல்லுவாங்க, இன்ப வெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ப வெள்ளம்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன தெரியுது? எது உவமை எது உவமையம்னே தெரியல, அப்படிதானே இருக்கு. வெள்ளம் போல இன்பமா, இன்பம் போல வெள்ளமா அப்படின்னு தெரியல. அந்த மாதிரி வந்து என்னன்னா இருந்துச்சு. எது வந்து உவமையா சொல்றாங்க, எதை வந்து உண்மையா சொல்றதுக்காக எதை உவமையா வந்து வச்சு சொல்லியிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுதான் உருவகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கடல் போன்ற துன்பத்தை நம்ம என்ன சொல்வோம்னா துன்பக்கடல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இதுவுமே உருவகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு அந்த பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. வையம் தகலியாக வார்க்கடலை நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக. இதுல பாத்தீங்கன்னா உலகத்தை தகலி, உலகத்தை அகல் விளக்கா வந்து உருவகம் பண்ணாங்க. வார்க்கடல், கடலை வந்து நெய்யா உருவகம் பண்ணிக்கிட்டாங்க. கதிரவனை வந்து விளக்காக உருவகம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா பூமியை வந்து அகல் விளக்கா உருவகம் பண்ணியிருக்காங்க. கடலை வந்து நெய்யாகவும் கதிரவனை சுடராகவும் பாத்தீங்கன்னா உருவகப்படுத்தியிருக்காங்க. எனவே இந்த பாடல்ல உருவக அணி பயின்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி. அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொடர்ல பாத்தீங்கன்னா அறிவை வந்து விளக்கா வந்து உவமையை வந்து என்னன்னா உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஆனா அறியாமைக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா எதுவுமே உருவகப்படுத்தல. இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும் போது அதுல ஒண்ணுத்த மட்டும் உருவகப்படுத்திட்டு இன்னொரு விஷயத்த உருவகப்படுத்தல அப்படின்னா, ரெண்டு பொருள்கள்ல ஒன்றை மட்டும் உருவகப்படுத்திட்டு இன்னொன்னுக்கு உருவகப்படுத்தல அப்படின்னா அதை தான் ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏகதேசம்னா ஒரு பகுதி, ஒரு பகுதியை மட்டும் உருவகப்படுத்தி இன்னொரு பகுதியை உருவகப்படுத்தல அப்படின்னா தான் அது ஏகதேச உருவக அணின்னு சொல்றாங்க.
கீழே விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இத்தொடரில் அறிவு விளக்காக உருவகப்படுத்தப்பட்டு உள்ளது. அறியாமை பார்த்தீங்கன்னா இருளாக உருவகப்படுத்தலை, அதை வந்து உருவகப்படுத்தாமலே விட்டுட்டாங்க. இவ்வாறு கூறப்படும் இரண்டு பொருள்கள்ல பார்த்தீங்கன்னா ஒன்றை மட்டும் உருவகப்படுத்திட்டு மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுறது பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏகதேசம்னா ஒரே ஒரு பகுதி, அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விளக்கம் இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு பெருமையா இருந்தாலும் இருக்கட்டும், சிறுமையா இருந்தாலும் இருக்கட்டும், ரெண்டுத்துக்குமே அவர்களுடைய செயல் தான் வந்து என்னன்னா உரைக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல விளக்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. வள்ளுவர் மக்களின் செயல்களை பார்த்தீங்கன்னா பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செஞ்சிருக்காரு. மக்களோட செயல்களை பார்த்தீங்கன்னா பொண்ணோட தரத்தை அறிய உதவும் உரைக்கல் இருக்கும்ல, பொன் வந்து என்னன்னா தேய்ச்சி பார்த்து இது பொன் நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணா, கெட்ட தங்கமா நல்ல தங்கமான்னு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லுவாங்கல்ல. கெட்ட தங்கம்னா என்ன, நிறைய வந்து என்னன்னா கலந்துருப்பாங்க, அந்த செப்பு இதெல்லாம் கலந்துருப்பாங்க, அதிகமாக கலப்படம் இருக்கும். நல்ல தங்கம்னா கம்மியா இருக்கும். அந்த மாதிரி தேய்ச்சி பார்க்கறது தான் உரைக்கல்னு சொல்லுவாங்க. வள்ளுவர் வந்து என்னன்னா மக்களோட செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக வந்து உருவகம் செஞ்சிருக்காரு. அது போல மக்களோட உயர்வையும் தாழ்வையும் என்னன்னா பொன்னாக உருவகம் செய்யல. மக்களோட உயர்வை நல்ல பொண்ணாகவும் மக்களோட தாழ்வை கெட்ட பொண்ணாகவும் வந்து உருவகம் செஞ்சிருக்கணும். அதை வந்து செய்யல. இப்ப மக்களோட உயர்வு தாழ்வை ஆக்சுவலி மக்களோட உயர்வு தாழ்வை பொண்ணாவே உருவகம் செஞ்சிருக்கலாம். பட் இருந்தாலும் அதை செய்யாம விட்டுட்டாரு. அதனால ஒரே ஒரு விஷயத்த மட்டும் உருவகம் பண்ணதால, இரண்டு பொருள் இருந்தாலும் ஒரு பொருளை மட்டும் உருவகம் பண்ணதால இது ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லிட்டு இதை அழைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோல வேற ஒரு லெசனோட பார்க்கலாம். Thank you.